கொடநாட்டில் கும்மி அடித்த குரூப்பில் முக்கியமான ஒரு ஆள் கொடநாட்டிலேருந்து குதிச்சு கேரளாவுக்கு ஓடி அங்கேருந்து தப்பிச்சு பறந்து துபாயில் போய் பதுங்கி இருக்கதா ஒரு தகவல். அந்த பச்சையை பிடிச்சி பக்கோடா போகிறதுக்காக லுக் அவுட் நோட்டீஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த லுக் அவுட் நோட்டீஸ் மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சு, அந்த பச்சையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தா இங்கே ஒரு கட்சிக்கு டப்பா டான்ஸ் ஆடிடுவான். அட போங்கப்பா, எப்போ பாரு உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, நீங்களும் தான் பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையேப்பா, மூணு வருஷம் ஓடிடுச்சு, எப்படியே சொல்லி எங்களை ஏமாத்துங்க அப்படின்ற உங்கள் ஏக்கம் நமக்கு புரியுது. இத்தனை நாள் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருந்தது வாஸ்தவம் தான்ப்பா. எக்காரணத்தை முதற்கொண்டு எவரும் தப்பிச்சிடக்கூடாது, எட்டு பாடியோட எல்லா பாடியையும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கூண்டுல ஏற்றுறதுக்கு நாள் குறிச்சிக்கிட்டு இருக்காங்களாம். இதுல இது வரைக்கும் ஒரு ஆளை பற்றி மட்டும்தானே எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்டையர் குரூப்பே இதுல இன்வால்வ் ஆயிருக்காம்ப்பா. பார்த்துருவோப்பா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம், இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இந்த கொடநாட்டில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் இது தெரியுமா? இதுதான் நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அவனை சவுக்கண்ணை வந்து இப்போதான் ஷைன் ஆகி பயங்கரமாக ஐயாவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காரு. அண்ணன் ஐயாவுக்கு சப்போர்ட்டாக அப்பையிலே தான் இருந்திருக்காருப்பா. பயங்கரமான ஒரு டீலை சவுக்கண்ணை அப்பயே சைன் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அண்ணன் இதை பற்றி ஆராயத்துக்காக வாயை திறந்துருக்காரு. திறக்கும் போதே கட்டு கட்டாக வச்சு உள்ளே திணிச்சிருக்காங்க, திறக்காத, நீ எப்பெல்லாம் திறக்கிறியோ அப்பெல்லாம் நான் உனக்கு தள்ளி விடுறேன், எவ்வளவு வேணுமோ வாங்கிக்க, இந்த பக்கம் இவ்வளோ வராத அப்படின்ற மாதிரி ஒரு டீலு அப்பவே பேசியிருந்திருக்காங்களாம். அதான் உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்தா அவங்க என்னைக்கோ ஆளை பிடிச்சிருக்கலாம், என்னைக்கோ என்ன அன்னைக்கே ஆளை பிடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க அன்னைக்கு தப்பி ஓடுனது. ஏன்னா ஆளு முடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்டரில் போகிறப்ப பார்டரில் ஆளை பிடிச்சிட்டாங்களாம். எல்லாரையுமே பிடிச்சிருக்காங்க, அங்கங்கே சிக்கியிருக்காங்க. நைட்டோட நைட்டாக எல்லாரையும் ஆளுகளை அவசர அவசரமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சார். இப்போ இதில் இந்த சஜீவன் அப்படின்ற ஒரு கேட் நமக்கு சயான் தெரியும், மனோஜ் தெரியும், கனகராஜ் தெரியும். கனகராஜ் கார் விபத்து அது தனி ரூட்டில் போயிட்டுருக்கு. அது அத்தனையுமே கனகராஜ் கார் விபத்தை ஏற்பாடு பண்ணது அப்போ அந்த ஐடி விங்கில் இருந்த ஆளுங்களாக தான் இருக்கும் அப்படின்னு வேற ஒரு செய்தி வருது. அவங்க தான் இதுக்கான மொத்த ஏற்பாட்டையும் பார்த்தது, இன்ச்சு பை இன்ச்சு எல்லாத்தையும் பிளான் போட்டு கொடுத்தது. உள்ளே போக சொன்னது, வெளியில் வர சொன்னது, எந்த இடத்துல நிற்க சொன்னது, மீட் பண்ண சொன்னது, இடிக்க சொன்னது, அதுக்கப்புறம் ஓட சொன்னது, அத்தனையுமே அவங்க தான்.
இதில் அந்த சஜீவன் சொன்ன இல்லைங்களா, அவர் தான் வந்து மெயின் கேரக்டரு. மெயின் கேரக்டர்னா உள்ளுக்குள்ளே இருந்து அந்த இது போடுவாங்கல்ல மேப், அவர் வந்து ஒரு கூகுள் மேப் மாதிரி ஒட்டுமொத்த கொடநாட்டிலையும் எங்கெங்கே எது எதுக்கு எது எது ஃபிட் ஆகும் அப்படின்னு வந்து தெரிஞ்சு வச்சிருக்கவர் இவர் தானே. ப்ராப்பர்ட்டி வேணால் அவங்க கையில் இருந்திருக்கலாம், சசிகலா கையில் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டியை ஹேண்டில் பண்ணது இவங்க தான். ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் ஏன் இது வரைக்கும் அவங்க இது ஆப்போசிட்டாக இது வரைக்கும் எதுவும் சொல்லலை? அவங்க நினச்சிருந்தா ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் போயிருங்க, ஏன் கரடி பொம்மைலாம் இல்லைங்க, கரடியையே காணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்கலாம். பட் ஏன் அதை சொல்லலை அப்படின்றதும் யாருக்கும் தெரில. இந்த சஜீவன் தான் வந்து இருந்ததுல பயங்கர பயங்கர ஒரு இன்ஃப்ளூயன்சராக வேற இருந்திருக்காரு உள்ளுக்குள்ள. அவர் பேரை சொன்னால் எல் எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க கூட சைலண்ட்டாக பேசாமல் அவர் ஏன் அவ்வளோ பயப்பட்டாங்க அவங்களுக்கு அப்படின்றது தெரில. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே பயங்கர செல்வாக்கோட மனுஷன் இருந்திருக்காப்புல. அது இல்லாமல் அவரை வந்து ஃபஸ்ட்டே பிடிச்சி என்கொயரி பண்ணி அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அது எப்படி விட்டாங்க? ஏன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு கேள்வி வருமா வராதா? எப்போ இருக்கிறவன் எல்லாரும் போயிட்டாங்க, இவர் மட்டும் எப்படி நல்லா ஹெல்த்தியாக இருக்காப்புல? அப்பயே அந்த சாதாரணமாக எல்லாருக்கும் யோசிக்க, நமக்கே இவ்வளோ யோசிக்கிறப்ப அவங்கெல்லாம் எவ்வளோ யோசிப்பாங்க. பட் இருந்தாலும் ஆளை என்கொயரி பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டாங்களாம். அதை பற்றி அவங்க கண்டுக்கவே இல்லையா. அவர் அதுலேருந்து எஸ்கேப் ஆகி சின்ன சின்ன சில்லற கேஸில் எல்லாம் கோத்துருக்காங்க ஆளை, இவ்வளோ பெரிய கேஸை விட்டு விட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக எப்போ திரும்பிச்சோம். ஏன்னா மக்கள் யாருமே எதையும் கண்டுக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடுவாங்கன்னு நினச்சா, அதுக்கப்புறம் அது அவங்க நினச்சது எல்லாமே ஆப்போசிட்டாக தானே நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கே எல்லாருக்கும் கேள்வி மேலே கேள்வி, கொடாயா மேலே கொடாய ஆரம்பித்தோன்னே ஆளை ஒவ்வொருத்தராக வந்து டவுன் பண்ணிட்டே வந்தாங்க. அதாவது இந்த காயின் இந்த செஸ்ஸு விளையாட்டில் அடித்து தூக்குவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாரையும் அடித்து தூக்க ஆரம்பித்தாங்க. பட் இவரை மட்டும் சேஃபாக எஸ்கேப் ஆகி எங்கேயாவது போய் இருந்துக்க. ஆள் இப்போ துபாயில் இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து. அந்த துபாயில் இருக்கிறவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்க போகிறாங்களாம். மேபி அவர் மட்டும் இங்கே வந்துட்டால் வந்துட்டா அதுக்கப்புறம் இங்கே என்டையர் சினாரியோவே மாறி போயிடும். அப்புறம் இவர் எட்டு பாடி மட்டும் இல்லை, கூடவே பல பாடியும் சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டிருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் இது வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக, அதாவது ஒளிச்சு வச்சிருந்தது அவங்கள. இப்போ கூட இந்த ஒரு கேஸில் கொலை கேஸில் வந்து சரணடைய சொன்னாங்கன்னு சொல்லி சரணடைஞ்சாங்களே, அந்த மாதிரி அவங்கள பாதுகாத்து வச்சிருந்தது கோவையில் உள்ள ஒரு முக்கியமான ஆளோட தம்பி.
அவர் வந்து பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அடுத்த அதிமுக தலைவர் அண்ணன் தான் அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா அவருக்கும் டெல்லிக்கும் பயங்கர கனெக்ஷன் உண்டு. இதுக்கு இடையில பிளாட்டு போட்டு பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி அந்த ட்ரைனிங் செஷனில் இங்கேருந்து தான் போயிருக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன் மொத்த கண்ட்ரோலும் இவர்கிட்ட தான். சொன்னவர் அவராக இருந்தாலும் களத்தில் இறங்கி கலக்குனது அவங்க தான். அவங்க தான் அத்தனையும் அடைக்கலமும் கொடுத்து ஆளை வந்து அப்படியே பொத்தி வச்சுருந்துருக்காங்க. அவங்க இல்லாமல் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இந்த விஷயத்தை அவர் யாருக்கிட்டையும் சொல்லாமல் தனியாக பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்னதான் அங்கேருந்து வந்தாலும் இங்கேருந்து வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு கேட்டுக்கிட்டு. ஏன்னா எல்லாரும் இன்வால்மெண்ட் ஆகிருப்பாங்களா, அத்தனை பேரோட ஃபைலும் அங்கே தானே இருக்குது. எல்லார்ட்டையும் ஒரு தடவை உத்தரவு வாங்கிக்கணும்ல, ஒப்புதல் வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ளேயே அனுப்பிச்சாங்க. ஆனால் நியாயம் ஒரு பேச்சு கேட்குற இவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்களை அனுப்புறதுக்கு பதிலாக அவங்களையே கரெக்ட் பண்ணியிருக்கலாமே. அந்த உள்ள வேலை ஏன் தேவையில்லாமல் அவங்கள பாவம் கொஞ்ச நாள் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு போயிருந்துருக்கலாம். அவங்க அவன் இவங்களுக்கு பண்ண செலவை அவங்களுக்கு பண்ணி இந்த வேலை அதான் ஒரு ரூபா போட்டிருந்தா ஈஸியாக வேலை முடிஞ்சிருக்கு மேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதில் அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க அதை வந்து அப்படியே போய் க இருக்கிற வரையும் ஆட்சியில் இருக்கிற வரையும் அமுக்கி அமுக்கி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இதுங்க ஏன் அந்த சிபிசிஐடி கைக்கு மாற்றினாங்கன்னா போலீஸு பண்ணுறதை காட்டிலும் அதுக்காகத்தான் வந்து அதை மாற்றினார். ஏன்னா இங்கேயே சில குளறுபடிகள் இருக்குது, அது இல்லாமல்லாம் கிடையாது. அது தெரிஞ்சுதான் சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் இந்த ஃபோன் ரெக்கார்டு அதெல்லாம் டேப் பண்ணதெல்லாம் என்ன ஏது, அந்த கால் ரெக்கார்ட்ஸ் யார் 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 யாருக்கு பேசியிருக்கா, இவங்க எங்கெங்கே இருந்திருக்காங்க, இது அத்தனையும் சேர்ந்து இப்போ எட்டுப்பாடியாருக்கு எதிராகவே திரும்பி இருக்கான். ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுலேருந்து எப்படியும் தப்பிக்கவே முடியாது. ஆள் நல்ல அந்த இது இதில் மாட்டுவாங்கல்ல, வனவிலங்குகள் வச்சிருக்கிறதுக்கு மாட்டுவாங்கல்ல, தப்பிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு கூண்டு, அந்த மாதிரி ஒரு கூண்டுக்குள்ளே சிக்கிறதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் முடியட்டும், எல்லாரும் அதுக்காகத்தான் வெயிட்டிங்கு. இது வரைக்கும் ஒருத்தன் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்தான் பத்தியா, எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், எப்படியா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட மாற்றம் வந்தாலும் சரி, அது மாற்றமே இல்லைன்னாலும் சரி, இங்கே இதில் இந்த சேஞ்சஸ் நடந்தே ஆகணும், இதுக்கு மேலே இதை இழுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மேல்மட்ட அளவில் வந்து பேசியிருக்காங்களா. இந்த ஆளை மட்டும் இழுத்து கொண்டு வந்திருக்க. ஏற்கனவே தேவையான அத்தனை டாக்குமெண்ட்டும் உள்ளே இருக்கு. என்னென்ன ஓப்பன்லேயே சொல்லிட்டாங்களே, இவங்கெல்லாம் தான் பண்ணாங்க, அவங்க கூட தான் நாங்கள் இருந்தோம், அவர் கூட எனக்கு லிங்க் இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களும் வந்து அங்கேருந்து அவர் சஜீவனும் வந்து எல்லாத்தையும் வந்து போட்டு விட்டாப்புல அப்படின்னா மேட்ரு முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வந்து இனிமேல் கோர்ட்டாச்சு, இது வரைக்கும் கோர்ட்டுக்கே வராமல் இருந்தீங்களே, இனிமேல் வெளியில் போக முடியாத அளவுக்கு உங்களை உள்ளே கூப்பிடுவாங்க என்கொயரியாக வச்சு. ஏன்னா அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் ஸ்டேட்மெண்ட் அங்கேருந்து சொல்லணும், அங்கே இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு தான் அவங்க இனிமேல் உட்காந்து பேச ஆரம்பிக்க போகிறாங்க. வெறும் வாய் வழியை ஆளை கூட்டி வந்து இல்லை, டாக்குமெண்ட்டை வச்சே பேச ஆரம்பிக்கிறாங்களா. நீங்கள் இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்களே இல்லைன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்களா? அதுக்குள்ளே ஐயா எப்படி சமாளிக்க போகிறாருன்னு தெரில. பட் இருந்தாலும் இனிமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக நீங்கள் உடனே இதெல்லாம் முடிஞ்சிரும்னா எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க கேட்பாங்க, நம்ம ஊரில் எப்படியா உடனே இதெல்லாம் முடியும்? யோசிச்சு பாருங்க, இழுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க இழுக்க ஆரம்பித்தாலும் இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ இதை சுருக்க முடியுமோ சுருக்கி கூடிய சீக்கிரம் ஆளுகளை சுருட்டி கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது அவர் லுக் அவுட் நோட்டீஸ் முடித்து எலெக்ஷன் முடிஞ்சு ஒருவேளை ரிசல்ட்டு நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்துருச்சு, ஆளே இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே காப்பாற்றுறதுக்கு கிருஷ்ண பரமாத்மாலாம் வர மாட்டார் அப்படின்னு ஒரு வேளை தெரிஞ்சிருச்சு இருந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் ஐயா வந்து தப்பிக்கவும் முடியாது அப்படின்றாங்க. என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.